அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh iyer. அதாவது சார், வீட்டில் ஒரு நெகட்டிவ் வராமல் இருக்க ஒரு அஞ்சே அஞ்சு விஷயம் சொல்லுங்க சார். என்ன சார் அஞ்சே அஞ்சு விஷயம் சொல்கிறேன்னா அப்போ எத்தனை விஷயம் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 5 விஷயத்தை மட்டும் நான் சொல்லிவிடுறேன். இதுலேயே ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து கிளென்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, நான் சொன்னதுக்கப்புறம் அதெல்லாம் முடியாது சார் அப்படின்னு நீங்கள் சொல்லப்படாது. ஏன்னா ஃபஸ்ட்டு கணவர் மனைவியை திட்டப்படாது, மனைவி கணவரை திட்டப்பார். நல்லா போச்சு போங்க அப்படின்னு சொல்லப்படாது. அதாவது நியாயமான விஷயத்துக்காக கோவப்படலாம், தப்பு கிடையாது. ஒரு அற்புதமான ஒரு குரு சொன்னதை நான் பார்த்தேன். ஒரு புத்திஸ்ட் குரு. அவர் வந்து சொல்கிறார், ரொம்ப வயசானவர், ஹோப் அவருக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 100 வயசு பக்கம் இருக்கும். அவர் சொல்கிறார், அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறது உங்களுடைய பாசிட்டிவிட்டி, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி நிலையை உடைக்கக்கூடிய சக்தி கோபத்தில் இருக்குங்கிறது. எப்படி? உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உன்னதமான சக்தி நிலையை உடைக்கக்கூடிய சக்தி இந்த கோபத்தில் இருக்குது. நான் ஆச்சரியமாக பார்க்குறேன், கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்க்குறேன். அவர் பேசுனதை வச்சு எனக்கு அப்படியே தூக்கமே வரல. நிறைய யோசிச்சு பார்க்கும்போது ஆமாம், அப்போது சிவன் என்ன பண்ணுறார், பார்வதிக்கு பாதி உடம்பு கொடுக்குறார். மகாவிஷ்ணு ஹிருதயத்தில் யாரை வச்சுட்டு இருக்கார்? யாரை வச்சுட்டு இருக்கார்? அம்பாளை வச்சுட்டு இருக்கார். அப்போது நமக்கு உரியவங்களை நாம் திட்டும் பொழுது, இது சொன்னால் தப்பாக நினச்சிப்பேன், மேலே பார்த்து தண்ணியை கொப்பளிச்ச மாதிரி ஆகிடும். மேலே பார்த்து தண்ணியை ஊற்றினாலும் எங்கே விழுகும்? திருப்பி நம்ம மேலேயே விழுகும். இந்த இடத்துல கோபம் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோவில் செல்ஃபோனில் பிக்சர் எடுத்துட்டு மிகப்பெரிய ஸ்க்ரீனில் போட்டால் பிக்சல் பிக்சலாக உடையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனித்தனியாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை அது வந்து முன்னாடி கொண்டு வந்து பாசிட்டிவிட்டியை உடைக்குதுங்க. இப்போது இந்த பாசிட்டிவிட்டியை உடைக்கும் பொழுது என்னென்னா, இந்த கேம்ஸில் வரும் பாருங்க, ஒரு பாசிட்டிவிட்டி இப்படி ஒரு கட்டம் மாதிரி இருக்குது. அந்த கட்டத்தில் நடுப்பகுதியை உடைச்சிட்டிங்க. உடைச்ச உடனே என்ன ஆகுது? மட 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 மடன்னு சாஞ்சு அந்த இடம் வெற்றி ஆகுது. மேலே இருக்கிற இடம் வெற்றி. இப்படி மேலே நடுவில் பூரா உடைய உடைய உங்களுடைய அந்த வளர்ச்சி வந்து கம்மியாகுது. அப்போது முதல்ல இந்த அனாவசியமாக திட்டுறதை கம்மி பண்ணும். என்னடா ஸ்கூலுக்கு கிளம்பவே மாட்டேங்கிற, கொஞ்சமாவது அறிவில்லை, இப்படி சொன்னால் என்ன பண்ணுறது, ரெண்டு அம்மா அழை அடிக்கிறா. அதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன்னா நீங்களும் நானும் 4 அடி வாங்கி தான் இந்த அளவுக்காக வந்திருக்கோம். அப்போது அதெல்லாம் நான் சொல்லலை. நான் சொல்கிறது சில பேர் ரொம்ப கெட்ட வார்த்தை பேசி ரொம்ப இது வந்து பேசும், அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். So number 1. Number 2 என்னென்னா, பெற்றவர்களை பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெற்றவர்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய சொத்து, அவங்கள பார்த்துக்கணும். ரெண்டாவது, நான் ஏதோ அறிவுரை சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டாம், இது இருக்கிற உண்மை. அப்போ தான் சூரியன் சந்திரன் பலம் வரும், அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். மூணாவது விஷயம் சொல்லிடுறேன். நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன், குப்பை சேர்த்து வச்சுருப்பா, தயவு செய்து அது பண்ணிடாதீங்க. துணி சேர்த்து வச்சுருவா, அதையும் பண்ணாதீங்க. பாத்திரம் நிறைய சேமித்து வச்சுருப்பா, அதையும் பண்ணிடாதீங்க. வீட்டில் கால் வச்சா அப்படியே ஒட்டும், அதையும் பண்ணாதீங்க. சுத்தமாக வீடை வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருப்பேன், தசாங்கம் போட சொல்லி. இந்த மாதிரி தசாங்கம் போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டு சந்தி வேலையில் வாசலில் உட்காரப்படாது. மொத்தத்தில் காசிப்ஸ் பேசப்படாது. ஒருத்தரை பற்றி முன்னாடி ஒன்று பேசிட்டு அவள் போனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பின்னாடி பேசுவாள். இன்னைக்கு நிறையா இது நிறையா பார்த்துட்டேன்னா ஆண் பெண் இல்லாமல் எல்லாரும் இதை பேசின்னு இருக்கா. அந்த மாதிரி காசிப்ஸ் பேசுகிறத நிறுத்திடணும். அடுத்த பாயிண்ட்டு பார்த்துட்டேன்னா இன்னொருத்தருடைய வேல்யூவை பண்ணக்கூடாது. இவா இவ்வளோ சம்பாதிச்சிருக்கா, இது பண்ணியிருக்கா, இப்படி பண்ணியிருப்பா, அப்படி, அதையும் பண்ணாதீங்க. அவங்க கையில் இருக்கிறது அவங்க, உங்களுக்கு கையில் இருக்கிறது உங்களுக்கு. அதே மாதிரி தெய்வ சக்தி பொருந்தினதாக வீட்டில் எல்லாமே பண்ணுங்க. தெய்வ சக்தியோட ஒவ்வொரு காரியம் தொடங்கும் போதும் இறைவனை வணங்கிட்டு பண்ணுங்க. அந்த வீட்டில் ரொம்ப நன்னா இருக்கும், நெகட்டிவ் விஷயங்கள் போயிடும். ஆக 5 விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். சுத்தமாக வச்சுக்கிறதுலேருந்து 5 விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இதை மட்டும் சரி பண்ணிட்டேன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரங்கள். ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.